வணக்கம் Centum app student, நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸ் பார்க்க போறோம்னா, தமிழ்நாடோட ஆற்றல் வளங்கள். நம்ம தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி எப்படி எப்படிலாம் எதன் மூலயமா பெறுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கைடு சீரீஸில் இதோட ஃபுல் வீடியோஸ் இருக்குது. ஓகேவா? தமிழ்நாடு எது மூலியமாலாம் கரண்ட் பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபு சார்ந்த ஆற்றல் வளங்கள் அப்படின்னா இதெல்லாம் எது வரும்? மரபு சார்ந்த ஆற்றல் வளங்கள் அப்படின்னா இது வந்து இயற்கை மூலியமாகவே நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இது வந்து நிலக்கரி மூலியமா, அதுக்கப்புறம் வந்து நீர்மின் நிலையம், அதுக்கப்புறம் அந்த அனல் மின் நிலையங்கள் எத்தனை இருக்குது? அனல் நிலையம் 2 இருக்குது. அனல் மின் நிலையம் கல்பாக்கத்தில் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் கூடங்குளத்தில் ஒன்று இருக்குது. அதுமாரி நீர்மின் நிலையங்கள் கிட்டத்தட்ட 7-8 இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த என்னென்னா நிலக்கரி மூலயமா நமக்கு எலக்ட்ரிசிட்டி தமிழ்நாடு மேஜராக போய்ட்டுருக்கு. அப்புறம் தமிழகத்தில் அணுமின் நிலையங்கள் 2 இருக்குது. அப்புறம் மரபுசார ஆற்றல் வளங்கள் அப்படின்னா எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய சக்தி மூலயமா நம்ம காற்றை பெறுறது, சோலார் எனர்ஜி. இப்போதைக்கு ட்ரெண்டு சோலார் எனர்ஜி தான். அதுக்கப்புறம் காற்றாடி சக்தி, ஓகே, விண்டு மில்னு சொல்லுவாங்க. இது மூலயமா நம்ம கரண்ட் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஓத அலை சக்தி. ஸோ அப்படின்னா அலைகள் மூலியமா இந்த கடலோர பகுதிகளில் அந்த அலைகள் வந்துட்டு வந்துட்டு போகிறப்போ அதில் டர்பைன் வச்சு கரண்ட் இருக்கிறது அந்த ஓத அலை சக்தி. அப்புறம் கரும்பு சக்கையிலேருந்து பெறப்படும் சக்தி. ஸோ கரும்பு சக்கையிலேருந்து எரித்து அதுலேருந்து வர்ற மின்சாரத்தை நம்ம உற்பத்தி பெறதான். ஏன்னா அவ்வளோ டன் அண்ட் டன்னில் எரிக்கும் போது கரும்பு சாறு எடுக்கும்போது நமக்கு அவ்வளோ இருக்கும். அதை எரிக்கிறதுனால எக்ஸ்ட்ரா வந்து இது கிடைக்கும். ஓகேவா? எத்தனால் எரிச்சா எந்த அளவுக்கு எரிக்கும். அப்புறம் உயிர் எரிசக்தி. ஸோ இது பயோகேஸு. இதன் மூலியமாலாம் நமக்கு எத்தனைன்னா 100% மின்சாரம் இதுலேருந்து பெறப்படுது. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே இருக்கிற தமிழ்நாடு கைடு சீரீஸ் சாப்டர் 17 உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த ஷார்ட்ஸில் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.